நீங்க Palestine பிரச்சனையை உள்ளுக்கு சரியா எடுத்தா தான் என்ன நடக்குதுன்னு சரியான செய்யலாம், விளங்கலாம். எங்கெல்லாம் இப்ப நம்ம வெஸ்ட் பேங்க் சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் சில யூதர்கள் என்ன செய்றாங்க, யூத குடியிருப்புகள் இருக்குது. இஸ்ரேல் என்று சொல்றோமே, அதுல நிறைய பெரிய முஸ்லிம்களுடைய குடியிருப்புகள் இருக்குது. இஸ்ரேலுக்குள்ள பல, அதாவது லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. இப்ப குதுசுல போராடுறதெல்லாம் இஸ்ரேல்ல இருந்து தான். எப்படி இப்ப குதுஸ் குதுசுல நடக்கிற போராட்டம் வந்து இஸ்ரேலண்டா இஸ்ரேலன்ற வார்த்தைக்கு தான் சொல்றேன். இஸ்ரேலன்ற வார்த்தையே என்னது நம்ம சொல்லக்கூடாது. இஸ்ரேல் அது பலஸ்தீன் தான், ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன். இப்ப போராடி கொண்டிருக்கிறாங்களே மக்கள், அவங்க பலஸ்தீன், அதாவது இன்றைக்கு இவங்க அங்கீகரிச்சுற பலஸ்தீன் இது போராடல, எங்க இது போராடுறாங்க? இஸ்ரேலுடைய ஆட்சி கீழே தான் என்ன செய்யறாங்க, போராடி கொண்டிருக்கிறாங்க. இப்ப எனவே இப்ப பலஸ்தீன மக்களுக்கு இப்ப செய்ய முடிஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு அதுக்கு வரவே இல்லை, அது குதுசுக்கு குதுசுக்கு வரவும் இல்லை. ஏன்னா இவங்க சட்ட சட்டத்துல எல்லாம் எப்படி போட்டிக்கிறாங்கன்னு சொன்னா, வெஸ்ட் பேங்க்ல இருந்தோ காசால இருந்தோ இங்கேக்கு வரக்கூடாது, இங்கேக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. வாரவங்க ஒன்றில் இஸ்ரேலிய பாஸ்போர்ட் சுமந்தவர்களாக இருக்கணும், அல்லது அந்த குதுசுக்குள்ள சிட்டியில் உள்ள மக்களாக இருக்கணும், kudhhhhs சிட்டியில் உள்ள மக்களாக. அப்ப இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் யாரு? kudhhhs சிட்டியில் உள்ள மக்கள், kudhhhs சிட்டியில் உள்ள மக்களுடைய போராட்டம். இஸ்ரேலுக்குள்ளே தான் இந்த போராட்டம் என்ன செய்து நடக்குது. அப்படின்னா அவனுக்கு என்ன செய்ய முடியாம இருக்கு இப்ப? இந்த அதாவது இறைவன் வந்து கெட்டவர்களை கொண்டே இந்த வாயை என்ன செஞ்சுக்கிறான், மூடி வச்சுக்கிறான். இப்போ இது அவனுக்குள்ள பெரிய ஒரு பிரச்சனை. உங்களுக்கு ஒரு அளவு விளங்கணும். சரி, இப்ப கீழ்ப்பகுதிக்கு வாங்க. கீழ்ப்பகுதி என்ன? நான் அது இஸ்ரேலோட, அதாவது இந்த இந்த எகிப்தோட ஒட்டிய பகுதி, ஈஜிப்டோட ஒட்டிய பகுதி ரஃபஹ் என்று சொல்ல நான் ஒரு பிரச்சனையை பேசியிருந்தேன். மஹ்பரு ரஃபஹ் என்று சொல்வார்கள். ஈஜிப்டுக்கு போகக்கூடிய ஒரே ஒரு ரூட்டாக வச்சிக்கக்கூடிய பகுதி அது இந்த ரஃபஹ் என்ற அந்த சிட்டியின் ஊடாக போகிற பகுதி தான். கிட்டத்தட்ட அஞ்சு மாநிலங்களாக என்ன செய்யும் இருக்கும். இதுல செல்வாக்கு செலுத்துகிற அமைப்பது ஹமாஸ், அதுல செல்வாக்கு செலுத்துகிற அமை அமைப்பது ஃபத்தஹ், இதுல செல்வாக்கு செலுத்துறது வந்து ஹமாஸ். இப்போ ஹமாஸ் வந்து உண்மையிலேயே ஹமாஸை வந்து இந்த சர்வதேச உலகம் சரியா பல விமர்சனங்கள் வைக்குது. ஆனால் நல்ல முறையில் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க சொன்னால் அந்த விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த விமர்சனங்கள் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஹமாஸ் வந்து தவறுகள் நிறைய செய்யுது, இயக்க வெறி ஹமாஸ்ட இருக்குது. எல்லா எல் இயக்கம் வந்தால் வெறி ஒன்று என்ன செய்யுது இருக்குது. இப்போ அதையா நம்ம அங்கே கணக்கு பார்த்துட்டு இருக்கிறது, ஹமாஸ் இடத்துல எவ்வளோ இயக்க வெறி இருக்குது, அப்போ நாங்கள் எப்படி இருந்துட்டு இருக்கிறோம், அதெல்லாம் அங்கே பார்க்க இயலாது. அவர்கள் சில பொழுதுகளில் சில சட்டங்களை மீறுறாங்க, உண்மை. ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தால், ஃபத்தஹா ஹமாஸான்னு கேட்டால் ஹமாஸ் தான். அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தாலே என்ன செய்யும், அது புரிஞ்சுக்கலாம். அந்த இட அந்த பிரதேசம் இருக்குது காசா. இந்த காசால அதாவது ஹமாஸ் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல என்ன செய்யலை, கலந்து கொள்ள, எலெக்ஷன்ல பொதுவாக கலந்து கொள்ளலை. கடைசியாக வைத்த உத்தியோகபூர்வமான எலெக்ஷன்ல ஹமாஸ் கலந்து கொள்ள போறது, கலந்து கொள்ள போறோம்னு சொல்லி. ஏன்னா இது ரெண்டுமே எது கீழே வரும், அந்த சுல்தான் பலஸ்தீனியா, அதாவது சுயாட்சி செய்வதற்காக வழங்கப்பட்ட அந்த பிரதேசம் ரெண்டும் இருக்குது, இது ரெண்டும் ஒரே ஆட்சி கீழே தானே வரணும். ரைட். ஃபத்தஹ் வந்து எப்படி எலெக்ஷன்ல ஈடுபடுதோ சின்ன சின்ன இயக்கங்கள் ஈடுபட்ட மாதிரி ஹமாஸ் என்ன செய்யுது, இறங்குது. ஹமாஸ் இறங்கின நேரத்தில் அதாவது கிட்டத்தட்ட மிகப்பெரிய பெரும்பான்மையான, நான் நினைக்கிறேன் எழுபத்தி சச்சம் வீதத்தில் ஹமாஸ் வெற்றி பெறுது. அங்கேயும் இது வெஸ்ட் பேங்குக்கும் இங்கேக்கும் ஆதரவோட வெற்றி பெறுது. அப்ப சர்வதேச சமுதாயம் என்ன செய்யணும்? யார்கிட்ட ஆட்சியை கொடுத்திருக்கணும்? ஹமாஸ்ட கொடுத்திருக்கணும். எதிர்பார்க்கல இதை அவங்க. அவருக்கு முன்னால ஒரு த பண்றாங்க, என்னது ஒரு இஸ்தித்லா, ஒரு என்ன சொல்றது, ஒரு சேவை ஒன்று எடுக்கிறாங்க. யார் வெற்றி பெறுவான் அதுக்கு முன்னால குழப்பலாமே, யார் வெற்றி பெறுவா, அதாவது இன்னால் தான் வெற்றி பெற போறான்னா குழப்பம் வராது. சிம்பிளா இப்போ மோடி வந்து வெற்றி பெறுவாரா இல்லையா அப்படின்னு நம்ம அந்த டைம்ல எல்லாம் நம்ம சிம்பிளா முடிவெடுத்திக்கலாம். மோடி தான் வெற்றி பெறுவார்ன்றதுக்கு ஆதாரம் எந்த குழப்பமும் நடக்கலை, எந்த குழப்பமும் நடக்கலை இடத்தை வச்சே முஸ்லீம்கள் புரிஞ்சுக்கோ. அதாவது ஒரு ஒரு சர்வதேச அரசியல் வாசிப்பு ஒன்று செஞ்சீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், யார் மிக கெட்ட ஒரு சமுதாயத்தை கெட்ட ஒருத்தன் வரப்போறான். வெஸ்ட் உலகத்துடைய எதிர்பார்ப்பும் அதுதான், மேற்கத்திய உலகத்துல எதிர்பார்ப்பும் அதுதான். அவன் வார நாட்டில் குழப்பமும் நடக்கலை, எலெக்ஷன் நடக்குது, குழப்பம் அப்படின்னு அர்த்தம் என்ன? அவன் தான் வரப்போறான்னு அர்த்தம், அவன் தான் வரப்போன்னு அர்த்தம். நாங்கள் கனவு கண்டுட்டிக்கிறது விளங்கிட்டா? இந்த இந்த மாதிரி கனவு காண்றதுக்கு வச்சுக்கிற ஒரு சேனல் தான் அல் ஜசீரா. விளங்கிட்டா? இந்த மாதிரி முஸ்லீம்கள் கனவு காண்றதுக்கு வச்சுக்கிற ஒரு சேனல் தான் அல் ஜசீரா. நீங்க எங்கேயா பார்த்துட்டு அந்த சதாம் ஹுசேன் இறங்கிட்டாரு, ஃபீல்டில் வந்துட்டாரு, எல்லாம் ரெடி ஆகிட்டார், வந்துட்டாரு அப்படின்னா முடிஞ்சுதான். அவர் பே என்னது பங்கர்ல ஒதுங்கிட்டு இருக்கிறாரா அப்படின்னா அல் ஜசீரால என்ன இதுவரையும் காட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டால் அது கனவு. விளங்கிட்டா? அது காட்டிட்டு இருந்தது என்னது, நீங்க அங்கதான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். திடீர்னு ஆப்கானிஸ்தான் சொல்லுவான் முடிஞ்சு தாலிபானுடைய பலம் அப்படி அதெல்லாம் இருக்கின்ற ஆயுதங்கள் எல்லாம் எல்லாம் முடிஞ்சுதான். அப்புறம் தாலிபான் என்னடா அறிக்கை என்ன சொல்றீங்க நீங்க? யாரு நீங்க? நீங்க என்ன அறிக்கை சொல்றீங்க? உங்களுக்கு எப்படி kudhhhhsல வந்து உங்களுக்கு எப்படி சேனல் உட்கார்ந்துட்டு இருக்குது? ஆ நெதன்யாகு சொல்றாரு நாங்கள் அல் ஜசீராவை தடை செய்ய போறோம் இந்த இஸ்ரேல்ல இருந்து. அப்ப நீ ஏற்கனவே உட்கார்ந்துட்டு தான் இருக்கிறாங்க, நீ புறவு தடை செய்யறது வேற. நீ அவ்வளவு பெரிய ஒரு இஸ்லாமிய தியாகி சேனலாக இருந்தா ஏமாத்து. விளங்கிட்டா? நீ வந்து என்ன இது நான் வந்து இன்றைக்காண்டி பேசல, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அல் ஜசீரா பத்தி பேசிக்கிறோம். விளங்கிட்டா? இது வந்து முஸ்லிம்களுக்கு ஒரு படம் காட்டுவதற்காக வைக்கக்கூட்டிருக்க ஒரு சேனல், பேர் தாங்கி சேனல், அவ்வளவுதான். நீங்க அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? முடிஞ்சுது இஸ்லாமிய எழுச்சி. இப்ப சிரியால அப்படிதான் காட்டிக்கிட்டு தான் கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சுது. இப்ப கடைசியில அவர் முடிஞ்சிருவார், நம்ம ஆட்சிக்கு வராது அந்த மாதிரி தான் காட்டுவான். ஆனா தலைகீழா வேலை நடக்கும், தலைகீழா என்ன செய்யும், வேலை நடக்கும். என்ன நமக்கு பிரச்சனை? முஸ்லிம்களுக்கு சார்பா நாலு செய்தியை வச்சா விளங்கிட்டா? இந்த புதிய தலைமுறையா எலெக்ஷனுக்கு வரும்போது எப்படி தான் வந்தவர் எப்படி தான் அந்த மாதிரி தான் விளங்கிட்டா? இந்த மாதிரி ஒரு இது காட்டணும்னு நம்ம நினைச்சிடுறது. எல்லா விஷயத்துலையும் எங்களோட ஒரு பலகீனம் ஒன்று இருக்குது. இந்த மாதிரியான ஒரு நடைமுறை நமக்கு இருப்பதனால தான் நம்ம என்ன செஞ்சிடுறோம், ஏமாந்துடுறோம். அப்ப இதுல அந்த எலெக்ஷன் டைம், எலெக்ஷன் டைம்ல ஹமாஸ் வந்து அதாவது கணக்கெடுத்து பார்க்குறாங்க, ஹமாஸ் தோல்விதான். பாருங்க அல்லாஹ் தஆலா எப்படி மறைச்சிக்கிறாரு, ஹமாஸ் வந்து தோல்விதான் அப்படின்றது அவங்களுக்கு கணக்கு வேணும். குழப்பம் இல்லாம எலெக்ஷனை நடக்க விட்டாங்க. இல்லைண்டா ஆரம்பத்திலேயே குழப்பி இருப்பாங்க.
குழப்பம் இல்லாமல் எலெக்ஷனை நடத்த விட்டு வெற்றி பெற்றா எழுபத்தி சதவீதம் தான். அதுக்கு முந்தி நடக்க முந்தியே இவர்கள் பாஞ்சி விழுந்து அறிக்கை விட்டாங்க. என்னது, தூய்மையான முறையில் எலெக்ஷன் நடக்குது, எந்த பிரச்சனைகளும் இல்லை, சர்வதேச ரீதியாக ஒரு எலெக்ஷன் வந்து எப்படி நடக்கணுமோ, எந்த சட்ட அமைப்புக்குள்ள நடக்கணுமோ அந்த மாதிரி எலெக்ஷன் நடக்குது, அதனால இந்த எலெக்ஷனை குறை சொல்ல முடியாதுன்னு பார்த்தா ரிசல்ட் தலைகீழா நடந்துச்சு. இப்போ என்ன செய்யறது, வாபஸ் வாங்கலாமா? அது நாங்கள் காணாத விதத்தில் ஏதோ நடந்தேன்னு எல்லாம் சொல்லலாமா? இல்லை, ஹமாஸ் வெற்றி பெற்றுட்டு, வெற்றி பெற்ற பின்னால எந்த இதை குழப்ப அதை கொடுக்க முடியாது, இவர் தீவிரவாத ஒரு அமைப்பு, ஹமாஸ் வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு, அதனால என்ன செய்ய முடியாது. ஏன்னா சரி, ஹமாஸ் எப்படி தீவிரவாத அமைப்புன்னு சொல்றாங்க தெரியுமா? இஸ்ரேல் வந்து ஒரு சர்வதேச உலகத்தால் இப்ப அங்கீகரிக்கப்பட்ட நாடு, அப்படித்தானே? அரபு உலகம் அங்கீகரிக்கல, அரபு உலகத்தில் சவுதி அரேபியா அங்கீகரிக்கல, இன்ஷா அல்லாஹ் என்றைக்கும் அங்கீகரிக்காது. சவுதி அரேபியாவோட அரசியல் இஸ்ரேலை நோக்கி மாறவே மாறாது, என்றைக்கும் அங்கீகரிக்க போறது இல்லை. விளங்கிட்டா? அப்படி ஒரு நாள் சவுதி வந்து அங்கீகரிக்குதுன்னு விளங்கி வச்சுங்கன்னா நீங்க விளங்கிக்கொள்ள வேண்டியதா சவுதியில கடைசி காலம் வந்துட்டு விளங்கிக்கொள்ள வேண்டியது. அப்படி ஒரு நாள் அங்கீகரிக்க போறதும் இல்லை. ஆனால் அங்கீகரிச்ச உலக நாடுகளே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரபு உலகம் என்ன செய்யல, அந்த சராயத்தை அங்கீகரிக்கல. ஆனால் சர்வதேசம் அங்கீகரிச்சு வச்சு, இப்ப அங்கீகரிச்ச நாட்டுக்கு எதிராக ஒருத்தன் ஆயுதம் தூக்கினா அது என்ன பேர்? தீவிரவாதம் தானே பேர் அதுக்கு. அதான் ஹமாஸ் தீவிரவாதி, விளங்கிட்டா? அதான் ஹமாஸ் தீவிரவாதி. ஆனா அதை எங்கள்கிட்ட சொல்ல மாட்டான். அதை எப்படி சொல்லுவான்டா, ஆட்சியில் இருக்கிறது ஃபத்த ஃபத்துக்கு ஃபத்துக்கு எதிராக ஆயுதங்களை தூக்கி என்ன செய்றாங்க, செயல்படுத்தி கணிக்கிறேன், எனவே ஹமாஸ் தீவிரவாதி அப்படின்னு சொல்லுவார்கள். விளங்கிட்டா? ஒரு ஆள் தீவிரவாதின்னு சொன்னதுக்காக நானும் சேர்ந்து தீவிரவாதின்னு சொல்லணும் அவசியம் உண்டு இல்லை. அது சரியா பிள்ளையான்னு என்ன செய்யணும், பார்க்கணும், அவ்வளவுதான். இப்போ இந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹமாஸை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல எலெக்ஷன்ல வெற்றி பெற்று ஷரஐய, ஷரஐயத்துன்னு சொல்றது அதாவது என்ன, அவர்களுக்கான சர்வதேச அங்கீகாரம் இப்ப கொடுக்கப்பட்டாச்சுன்னு அர்த்தம். ஆனா தீவிரவாத அமைப்பு அதனால் அங்கீகரிக்க முடியாது அப்படி இப்படி என்று சொல்லி நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஹிசாரு கஸ்ஸா, கஸ்ஸா வந்து சுற்றி வளைக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இப்போ அண்மையிலெல்லாம் செய்தி வரும், அங்கே வந்து தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, மக்கள் வந்து மிச்சம் என்ன செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. இது யாரால? இஸ்ரேலால இல்லை, ஃபத்தஹால. விளங்கிட்டா? அதாவது உள்சண்டை, சுல்தான் பலஸ்தீனியா, அதாவது இந்த வெஸ்ட் பேங்க்ல ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்கள் வந்து என்னது இந்த நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி என்றத ஒரே காரணம். ஏன்னா ஆட்சி அவங்களுக்கு கீழே நாங்க இருக்கிறதா, ஆட்சி அமைக்க போறது இப்போ அவங்க தானே, அவங்களுக்கு கீழே நாங்க இருக்கிறதா என்கின்ற ஒரே இதுக்காக வேண்டி தான் என்ன செய்றாங்க, இந்த பிரச்சனை போய்கொண்டு இருக்குது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இதுல நிறைய தகலாண்ட பிரச்சனை, நிறைய விஷயங்களுக்கு நான் மிச்சம் ஆழமாக போகல. இந்த பகுதியில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப பெரிய போராட்டம் எப்படி உருவாக்கி வச்சுக்கிறாங்க. இப்போ பல உண்மையாக பலஸ்தீன் என்று நம்ம சொல்ல முடிஞ்சு இப்போ உள்ள நிலைமை எதுன்னு சொன்னா அந்த காசா மட்டும்தான். மற்ற பகுதியெல்லாம் அதாவது நம்ம அதுக்காக வேண்டி ஒதுக்கிடக்கூடாது, ஏன் எதிரியுடைய பலத்தை கூட்டிடக்கூடாது. ஆனால் அல் ஃபத்தாஹ்ல தியாகிகளை இல்லைன்னு இப்ப சொல்ல வரல. ஆனா இப்ப நடக்கிற நடைமுறை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு இது பார்க்கல. பெரும்பாலான குரல்கள் இந்த சமுதாயத்துக்கு ஒலிப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே காசாலேருந்து என்ன செய்யும், ஒழிக்கக்கூடிய ஒரு நிலைமை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். சரி, ஹமாஸை நாம சில இடங்களை விமர்சிப்பதற்கான காரணம் என்னன்னா, இந்த ஆயுதத்தை தூக்கினவனுக்கு நோய் இருக்கு.
ஆயுதத்தை தூக்கிட்டா ஒரு நோய் இருக்கும். அதுதான் அந்த ரஃபஹ்ல நடந்த பிரச்சனை. ரஃபஹ்ல வந்து ஒரு அதாவது ஹமாஸ் ஒரு சட்டம் கொண்டு வருது என்னன்னு சொன்னால், அவுகாஃபு கீழே எல்லா பள்ளியும் என்ன செய்யணும், ரெஜிஸ்டர் பண்ணணும்னு கொண்டு வர நேரத்தில், அதாவது இந்த ரஃபஹ்ல உள்ள ஒரு பள்ளி வாயில் என்ன செய்யுது, நம்ம அதை அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு எதிராக ஆயுதத்தை என்னது இப்போ பேச்சுவார்த்தையில நடத்தினாங்க தான். ஆனால் அதுக்கு எதிராக ஆயுதத்தை நட ஷூட் பண்ணுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான் ஷூட் பண்ணுறேன்னு நினைப்பீங்க, பேரை சொல்லாமல் சொன்னீங்கன்னா அந்த வீடியோ கிளிப்பை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் தான் ஷூட் பண்ணுறாங்க. ஆனால் அதை விட படுமோசமாக என்ன செய்யறான், ஒரு பள்ளி வாயிலை நோக்கி இப்படி ஷூட் பண்ணுறான். இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்பியா ஒரு இயக்க வெறியும் அவங்கள்ட்ட என்ன செஞ்சிருக்குது, வந்திருக்குது. அது உண்மை. சரி, இப்போ ஈரான் பக்கம் இப்போ ஹமாஸ் வந்து ஹமாஸுக்கு வந்து மக்கள் ஆயுதங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் ஒதுங்கின அப்படின்னா ஈரான் என்ன செய்யறான், ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஆயுதங்களை கொடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இது வந்து ஹமாஸுடைய இந்த நிலை, இப்போ ஹமாஸ் வாங்குறதை பற்றி ஹாலித் மிஷால்கிட்ட கேட்ட நேரத்தில் ஹாலித் மிஷால் என்ன சொல்றாருன்னா, எங்களே நிர்பந்தத்தை தள்ளிட்டு எங்களை என்ன செய்றீங்க, குற்றம் சாட்டுறீங்கன்றாரு. எங்களே வந்து என்ன செய்றீங்க, நிர்பந்தத்தை தள்ளி விடுறீங்க. நாங்கள் ஒரு ஆட்சியில் இருந்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு ஆயுதங்கள் என்னது தேவை, தேவையாகிற நேரத்தில் நீங்கள் தரமாட்டோம்ட்டு அவன்கிட்ட வாங்குறீங்கன்னு குற்றமும் சாட்டினா என்னன்னு கேட்குறாங்க. அந்த விமர்சனம் ஒரு வகையில் என்ன செய்யுது, நியாயமாகவும் என்ன செய்யுது தோன்றுது. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னா லம் நர்ஹன் கராரனா, எங்களுடைய எந்த கராரையும் பலஸ்தீன் எல்லாமே பலஸ்தீன் ஆக்கிரமிக்கப்பட்டது சைன் பண்ணாத ஒரே ஒரு இயக்கம் அது, அதான் இஸ்ரேலை வந்து நாடுன்னு சைன் பண்ணாத ஒரு அமைப்பு தான். அதனால வந்து நாங்கள் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டோம், எங்களுடைய கரார் எங்களுடைய முடிவை கொண்டு போய் நாங்கள் அடமானம் வச்சுட்டு ஆயுதத்தை எடுக்கலை, நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம் அடமானம் வச்சுட்டுலாம் நம்ம என்ன செய்யலை, ஆயுதத்தை எடுக்கவில்லை. அது ஒன்றும் நாங்கள் தெளிவாக என்ன செய்யறோம், சொல்லிக் கொள்கிறோம் என்றார். அந்த வாதத்தை பார்க்குற நேரத்தில் என்ன செய்யுது, அது நியாயமாகத்தான் என்ன செய்யுது, தெளிவான ஒரு நியாயமாக தெரியுது. சரி, இப்போ ஈரான் என்னத்துக்கு உதவி செய்யறான், அவனுக்கு அவ்வளோ அக்கறை கேட்டால் அப்படி இல்லை. ஈரானுக்கு என்றைக்கும் அக்கறை இருந்ததே இல்லை. இன்னும் சொல்ல போனால் லெபனானுடைய போர்டர், தென் போர்டர்ல யார் இருக்கிறது, ஹிஸ்புல்லா இருக்கிறான். விளங்கிட்டா? இன்னும் அதாவது சில விவசாய நிலங்கள் இஸ்ரேலுடைய கையில், லெபனானுடைய தென் லெபனானுடைய அந்த பகுதியுடைய அந்த விவசாய நிலங்கள் யாருடைய கீழே இருக்குது, இஸ்ரேலுடைய கீழே தான் என்ன செய்து இருக்குது. லெபனான் அரவாசி வரைக்கும் பிடிச்சான், விளங்கிட்டான். சிரியால ஒரு பகுதியை பிடிச்சான், சரியா? அப்போ இப்படியெல்லாம் பிடிச்சிட்டு திருப்பி அவன் எடுத்துக்கிறான். இஸ்ரே இங்கே போய் ஈஜிப்டில் போய் என்ன செஞ்சான், சீனா அது ஃபுல்லாகவே என்ன செஞ்சான், பிடிச்சான், திருப்பி கொடுத்தான். இந்த மாதிரியான அளவுக்கு அந்த குட்டி நாடு என்னது அநியாயம் அவ்வளோ பண்ணுது. அப்போ இப்படி இருக்கிற நேரத்தில் ஹிஸ்புல்லா நினைச்சா அங்களால தாக்கலாமா இல்லையா? தாக்கல தாக்கல. அவன் அவனுக்கு பவுண்டரிக்குள்ள வந்தால் மட்டும் என்ன செய்வான், கொஞ்சம் சண்டை நடக்கும். அது என்ன சண்டை, நானா தம்பி சண்டை மாதிரி தான் இருக்குது. விளங்கிட்டா? பவுண்டரிக்குள்ள வந்தா வந்து அடிக்கிற மாதிரி நின்று கொள்றது. அவன் லெபனான் ஹிஸ்புல்லா ஷியாக்களோட இன்னொரு முகம். இப்போ இந்த மாதிரி kudhhhhs பிரச்சனை டைம்ல எங்க ஈரான்ட சவுண்டை காட்டுங்க பாப்போம். kudhhhhs பிரச்சனை நேரத்தில் ஈரான்ட சவுண்ட் எங்க? ஈரானுக்குள்ள பெரிய பிரச்சனை இப்ப என்னடா, அரபு உலகம் எல்லாம் ஈரானை பாரசீக வெறியத்தான் தீர்த்து கொள்ள விரும்புறான்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டு, இதனால எனக்கு இந்த அரபு பிரச்சனைக்குள்ள ஒரு சம்பந்தம் எனக்கு இருக்குது என்பதற்காக வேண்டி எனது நல்ல பேர்களை எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டி என்ன செய்யறது, பலஸ்தீனுக்கான ஆயுதங்களை கொடுத்து அதை கொடுத்துக்குன்னு செய்யறதே தவிர, ஆனால் ஹமாஸ் அதை பத்தி தெளிவாக இருக்கும் என்று நம்ம என்ன செய்கிறோம், நம்புகிறோம். சில நிர்பந்தங்கள் அந்தந்த சூழல் நிலையில் உள்ளவங்களுக்கு என்ன செய்யலாம், இருக்கலாம். அது அவங்க தான் என்ன செய்யணும், முடிவெடுக்கணும். நாங்கள் அந்த பிரச்சனையில வாழல, படிக்கிறோம், வாசிக்கிறோம், அவ்வளவுதான். இப்போ இந்த நீங்க இதை விளங்கி கொண்டீங்க என்று சொன்னால் இப்போ நம்ம இந்த இந்த பகுதிக்கு கூடுதலாக வேணாம். இப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கொள்றோம். இப்போ இடைக்கிட வார பிரச்சனையெல்லாம் நீங்க எதா பார்க்கக்கூடாது, இஸ்ரேல்காரன் மட்டும்தான் இதை செய்யறான்னு நினைக்கக்கூடாது. எதுவும் சேர்ந்து செய்யுது. சில நேரங்களில் அல் ஃபத்தாஹுடைய அந்த ஆட்சி பகுதியும் என்ன செய்யுது, சரி சட்டப்படி இவங்கள அந்த அங்கீகாரத்தை கொடுக்கல. ஆனா உள்ளுக்கு இப்போ என்ன செய்யறாங்க, இங்க காசால பைஃபோஸா ஆட்சியை கையில் எடுத்தாங்க. பைஃபோஸாக ஆட்சியை கையில் எடுத்து ஹமாஸ் தான் இப்போ என்ன செய்யுது, அந்த பகுதியில் இருக்குது. இஸ்ரேலை அந்த இடத்துல இருந்து இன்திஃபாதா புரட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஆரம்பிச்சு இன்திஃபாதா புரட்சி மூலம் என்னது டோட்டலாக வெளியேற்றி முடிச்சாச்சு. அந்த பகுதியில் போக இயலாது. ஏதாவது பிரச்சனை ஒரு தடவை இஸ்ரேல் வந்து உள்ளுக்கு வந்துச்சு. ஆனால் ஹமாஸுடைய ஆயுத பலம் மிச்சம் பலமாக என்ன செஞ்சது இருந்தது. ஒரு பாடம் ஒன்று என்ன செஞ்சாங்க, படிப்பிச்சாங்க. நம்ம அல்லாட்ட துவா கேட்கணும். ஏனென்றால் அவர்களுடைய உறுதியாக எதிர்கொள்ளக்கூடிய அந்த நிலை தான் எங்களுக்கு என்ன செய்யும், எங்களுடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ் தாலா யாரை கொண்டு செய்வான், அதை எங்களை கொண்டு தான் என்ன செய்வான், அல்லாஹ் தாலா செய்வான். அது அவர்களை கொண்டு தான் செய்வான் அந்த உதவி. அப்போ அவர்களுடைய உறுதிக்கு நாங்கள் என்ன செய்யணும், பிரார்த்திக்கணும். அவர்களில் தவறு இருந்தால், அவர்களில் சில பொழுதுகளை மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் இருந்தால் அவைகளை அல்லாஹ் திருத்தணும்னு நம்ம என்ன செய்வோம், துவா கேட்போம். ஆனால் அதுக்காக வேண்டி தவறுகளை நம்ம சுட்டி காட்டாமலும் இல்லை. இது குறை, இது பிழை என்று நம்ம என்ன செய்யறோம், அதையும் சுட்டி காட்டுறோம். அதுக்காக வேண்டி ஒரு சமுதாயத்துக்காக முழுமையாக எலெக்ஷன்ல ஒரு சமுதாயம் வந்து இறங்குதுன்னு அவனோட நோக்கம் ஆயுதம் மட்டுமா? எலெக்ஷன்ல டோட்டல் அந்த அந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் எல்லாம் யாருக்கு அதிகாரம் வழங்குற அந்த சப்போர்ட் பண்றாங்க அவர்களுக்கு. அப்படின்னா யார் அது? வேற என்ன தேவை ஒரு அங்கீகாரத்துக்கு, வேற என்ன தேவை? இதுதான் உண்மை. ஆனால் சில நாடுகள் ஹமாஸை விட்டு நம்ம விளங்கி விலகி கொள்வோம் என்று முடிவெடுத்தாங்கன்னா நம்ம அந்த நாட்டைக்கும் எதிராக நான் பேசல, அந்த நாட்டுக்கு சில நிர்பந்தங்கள் என்ன செய்யலாம், இருக்கலாம். எல்லாரும் எல்லாம் இந்த இது வந்து ஒரு சிக்கல், இடியாப்ப சிக்கல் உள்ள பகுதி விளங்கிட்டா அவரவருக்கு அவரவருடைய நிர்பந்தம் என்ன செய்து இருக்குது. அங்க ஊர் பிரச்சனையில போய் தலை விட்டு சொந்த விட்டு கை விட இயலாது. அவனுக்கு அடிக்கிறான் இந்த ஊர் விட்டு ஓடிடலாமா, இவனை இந்த விட்டு பிடிச்சிருவான். அப்படியான பிரச்சனைகள் இந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்குது. ஏன்னா எல்லாரும் பெரிய இப்போ இஸ்லாமிய கிலாபத்துல இல்லை, அவரவர்கள் அவரவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கடமையில் இருக்குது. அந்த அந்த நாடு பிரச்சனையில விழுந்துண்டா அதை விட நம்ம கவலைப்படுவோம், இந்த நாடு பிரச்சனையில விழுந்துண்டா. அப்படியா இல்லையா? ஏன்னா இங்கதான் அவ்வளவு என்னது ஹரம், அதாவது இந்த ஹரம் ஷரீஃபுடைய முதல் பகுதி என்ன செய்யுது, இங்கே தான் இருக்குது. இவைகள்லாம் நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ள வேண்டும். பண்புள்ள சகோதரர்கள், இப்போ இந்த பள்ளியுடைய பிரச்சனைக்கு வந்தீங்கன்னு சொன்னா ஆங்காங்கே செய்கிற பிரச்சனையில இவன் என்ன செய்யறான்டா, திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறான். மஸ்ஜிதுக்குள்ள அடிக்கடி ஆயுதங்கள் வருது, அது வருது, இது வருதுன்னு பொய் குற்றச்சாட்டுலாம் வச்சு டோட்டலாக பள்ளிக்குள்ள தொலை விடாம அதான் சொல்ல விடாம தடுத்துடுறான். ஃபர்ஸ்ட் அதாவது இவன் என்ன டெஸ்ட் பண்ணி பார்க்கறது எப்படி இருக்கும் வணங்கிட்டா, எத்தனை முறை அடிபட்டாலும் மூணாம் முறை பேசாம இருந்துருவான்ல, அஞ்சாம் முறை பேசாம இருந்துருவான்ல அப்படின்னு பார்க்கறதுக்கு டோட்டலாக பள்ளி என்ன செய்யறான். அப்ப அவன் அவன் ஆட்சிக்குள்ள தானே இருக்குது பள்ளி. வந்து ஜோர்தான் அந்த அவுகாஃபால வந்து நிர்வகிச்சாலும் அது ஆயுத நிர்வாகம் அல்லையே. அது என்ன நிர்வாகம்? பள்ளியில இமாம் வைக்கிறது, அது செய்யறது, செய்யறது. ஆனா இது வரைக்கும் பள்ளியை திருப்பி கட்ட விடலை.
பள்ளியை வந்து புனர் நிர்மாணம் செய்ய என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான். பள்ளி இமாம் இருக்கிறது, அது செய்யற இது செய்யற இந்த மாதிரி தான். அதாவது அந்த மஸ்ஜிதுல் அக்ஸால இந்த மாதிரியான விஷயத்தை கொண்டு வந்து மக்கள் வந்து அதாவது சரி மூடிட்டானே இப்போ என்ன செய்யறது, எங்கேயா போய் தொழுவுன்னு தொழல, அந்த விரிந்த அந்த பகுதியில என்ன செய்யறாங்க, தொழுவுறாங்க. விரிந்த அந்த பகுதியில அதை பற்றி நான் சொல்றேன் கொஞ்சம். அந்த அவங்களோட அந்த அந்த முன்பகுதிகளில் அங்கே இங்கே வெளியே எல்லா பகுதியிலையும் சூழ நின்று என்ன செய்யறாங்க, தொழு கதவுக்கு வெளியே நின்று தொழுவுறாங்க. இப்படி தொழுத அவர்கள் இவர்களுடைய இதை பார்த்து அடி நடக்குது, அது நடக்குது. சிலர் வந்து அடர்ந்தேறி உள்ளுக்கு என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. சர்வதேச சமுதாயத்தில் இது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக என்ன செய்யுது மாறுது. எல்லாருக்கும் உலகமே பார்த்துட்டு இருக்குது. இப்போ அவர்களுக்கு ஃபயரிங் பண்ண இயலாது, குண்டு போட இயலாது. நாலு பேர் அங்கெல்லாம் மறைமுகமாக சுடுவோம், அது வேறு. ஆனால் எப்படி செய்ய இயலாது, டோட்டலாக இவங்க நிராயுத நிராயுத பாணி. அடுத்தது ஓண்ட ஆட்சி கீழே இருக்கிறவங்க, யாரை கீழே இருக்கிறவங்க, ஓண்ட ஆட்சி கீழே இருக்கிற எதுவுமே செய்ய முடியாது. அதனால இவன் போராட்டத்தில் தவிர்த்துருவான்னு பார்த்தா அந்த மக்கள் போராட்டத்தில் என்ன செய்யலை, தவிர்ந்து கொள்ளல. அதுக்கப்புறம் என்ன செஞ்சான், சரி நாங்கள் உங்களை தொலை விடுகிறோம். அந்த டைம் தான் செய்தி பரவிச்சு, இப்போ ஃபோன் காலில் எல்லா விஷயத்தை முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னது செய்தி என்ன செஞ்சது பரவிட்டு. அதுக்கு எந்த ஆதாரமும் என்னது உத்தியோகபூர்வமான எந்த ஆதாரமும் இல்லை. ஒரு சில சஞ்சிகளை தான் என்ன செஞ்சது வந்தது, உத்தியோகபூர்வமான எந்த ஆதாரம் அதுக்கு இல்லை, உண்மை அது. அப்போ இந்த மாதிரி அதை பேச நான் சொல்லலை, பேசலைன்னு சொல்லி பேசியிருக்கலாம், அது இப்போ இது அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது வேறு. திறக்கிறதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, திறக்கிறதுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் திருப்பி என்ன செய்யுது, அதாவது இப்போ பெரிய அழுத்தங்கள் வார நேரத்தில் பல பேர் உயிர் போயிட்டு அது போயிட்டுன்னா அப்போ நிச்சயமாக என்ன செஞ்சிருக்கும், சைட்டு மெயின் ஹெட்டுக்கு போய் தானே அங்கே இது புறம் நீ தொடர்ந்து என்ன இது பெரிய பிரச்சனையா நமக்கு தான் என்னது ஐநா சபையை கடைசியில் நம்ம ஐநா சபையை வச்சுக்கிற உடனே பாதுகாக்கத்தான் ஏதாவது உள்ளுக்குள்ள கள்ளத்தனமான பேச்செல்லாம் இருக்கத்தானே செய்யும். விட்டு விடுகிறோம், என்ன விட்டு விடுகிறோம், வேலை முடிச்சாச்சு. உள்ளுக்கு கேமரால என்ன செஞ்சாச்சு, பெரிய பெரிய ஸ்கேன் பண்ணி தான் உள்ளுக்கு என்ன செய்யணும், அந்தந்த வாசல்களில் வச்சாச்சு. பத்து வாசல் தான் திறந்திக்கும், மொத்தம் பதினேழு வாசல் அதுக்கு மொத்தம் பதினேழு பாப் இருக்கும், பத்து வாசல் தான் திறந்திருக்கும். இந்த பத்து வாசல்ல திறந்ததுல ஒன்றோட கீ அவனோட கையில தான் இருக்குது. விளங்கிட்டா ஒன்பது கீ தான் யாரோட கையில இருக்குது, இந்த ஜோர்தான் அவுகாஃபு கீழே இருக்குது. இதை எல்லாத்துலையும் என்ன செஞ்சிடறான்னா ஒரு அஞ்சோ ஆறோ என்ன செஞ்சிடறான், இந்த இது ஃபிக்ஸட் பண்ணிடுறான். அதாவது ஸ்கேனிங் சும்மா கேமரால ஸ்கேனிங் பெரிய கேமரா, அதை தாண்டி தான் போகணும்னு பண்ணிடுறான். ரைட் பண்ணி நீங்கள் போகலான்ட்டான். மக்கள் வந்து யூ யூதன் விளங்கிட்டா அவனுடைய சதி ஏற்கனவே எவ்வளோ அனுபவப்பட்டாங்க. உள்ள போக மாட்டோம்னா உள்ள போக மாட்டோம், நாங்க எப்ப உள்ளுக்கு போவோம்னா இங்க ஒன்றை எந்த ஒன்னிட்ட நீ செக் பண்ணி உள்ளுக்கு விட்டனா நீ நீ தான் மஸ்ஜித் அக்ஸா என்ன செய்யறாய் நிர்வகிக்கிறாய்ன்னு அர்த்தம். நீ செக் பண்ணி நீ உள்ளுக்கு விடுறேன்னா யார் நிர்வகிக்கிறாய்? நீ உனக்கு இந்த நிர்வாகத்துக்கு சம்பந்தம் இல்லை. உயிர் போனாலும் சரி மக்களை அழிஞ்சாலும் சரி நாங்க போக மாட்டோம் என்ற உறுதியோடு அவங்க என்ன செஞ்சாங்க. இந்த அன்புள்ள சகோதரர்களை உறுதியா நிற்கிறதுன்றது இதே சர்வசாதாரணமான விஷயம்னு நினைக்கிறீங்க. எந்த விதமான இறக்கமும் பார்க்காத ஒரு மோசமான சமுதாயம் தான் இந்த யூத சமுதாயம்.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு முன்னால் இருந்து கொண்டு போராடுறது என்று சின்ன பிள்ளைகள் பெண்கள் என்று அதுக்கு ஒரு போராட்ட உணர்வு எவ்வளோ வளர்ந்திருக்கணும் நினச்சி பாருங்க பாபு. அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளோ உறுதியை கொடுத்து அவ்வளோ போராட்டம். ஆயுதங்களுக்கு முன்னால் போய் நிற்கிறன்றது சாதாரணமான நினைக்கிறீங்க. எல்லா அவன் தான் மிச்சம் பாதுகாப்போட நிற்கிறான், இவர்கள் எதுவுமே என்னது இல்லை. அப்போ இப்படியான இருக்கிற டைம்ல நீ கேமரா எல்லாத்தையும் நீக்கு, அதுக்கு பிறகு தான் நாங்கள் என்ன செய்வோம் போவோம் அப்படி என்று சொல்ற அந்த அந்த செக் இதெல்லாம் என்ன செய்யுது, அதாவது செக் பாயிண்ட் எல்லாத்தையும் எடு, அதுக்கு பிறகு தான் நம்ம என்ன செய்வோம் போவோம்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாக என்ன செஞ்சது, போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. மக்கள் விலக மாட்டார்கள் என்று என்ன க்ரௌடு கூடிக்கிட்டே இருக்குது. வர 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 என்ன செய்யலாம், இப்போ இந்த க்ரௌடை என்ன செய்யலாம், ஷூட் பண்ணலாமா? ஷூட் பண்ணல, அதே நீ ச ஒன்று பெரிய சிக்கல் என்ன செய்யும், ஷூட் பண்ண எத்தனை பேரை ஷூட் பண்ணுவாங்க, அங்கே சாகிறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்களா, இப்படி கொடுக்குறாங்க மார்பை விளங்கிட்டா. அப்போ இப்போ என்ன செய்யலாம், எதுவுமே செய்ய முடியாத கட்டம் வருகிற நேரத்தில் இழிவடைந்த நிலையில கேமரா எல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு செக் பாயிண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் எடுத்து திருப்பி போட்டுட்டு போறத வீடு அல்லாஹ் போறது எப்படி போனாங்கன்னா அல்லாஹ் அக்பர் சவுண்டுக்கு மத்தியில வெளியே போனாங்க. அல்லாஹ் அக்பர் சவுண்டுக்கு மத்தியில தான் வெளியே போனாங்க. ஒரு பெருமை பிடிச்ச சமுதாயம் அவனது. ஆனா அப்படி போற வேண்டிய ஒரு கட்டம் அவங்களுக்கு என்ன செஞ்சது அல்லாஹ் தாலா ஏற்படுத்தின. எப்படி ஏற்படுத்தினாரே, ஓண்ட ஓண்ட ஆட்சி கீழே தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, ஓண்ட ஆட்சி கீழே தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. சர்வதேச சமுதாயத்துடைய சட்டத்தை தவிர வேற எதுவும் இல்லை. ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கு யாருக்கும் திறனியும் என்னது இல்லை. அப்படி இருக்கிற டைம்ல வெற்றி எங்கிருந்து வந்தது? இது வெற்றி இல்லையா? அதெல்லாம் இதெல்லாம் பெரிய வெற்றி. இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியால நின்று கொண்டு உம்ரா செய்யறதுக்கு அதுக்குள்ள நுழையிறதுக்கு என்ன கஷ்டமெல்லாம் படுத்தினாங்க. அடுத்த வருஷம் நுழைய வச்சாங்க. ரசூலா அங்க பிறந்த பூமி, வாழ்ந்த பூமி, நபி அவர்கள் எப்ப நுழைய வச்சாங்க? அடுத்த வருஷம் வாங்க, இன்னென்ன நிபந்தனையோட என்ன செய்யுங்க வாங்கன்னாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா பத்து நாள்ல அதுக்குள்ள நுழைய வைக்கிறது, இப்போ பத்து பதினாலு நாள் நடக்கிறது, பதினாலு நாள் தான். அது அல்லாஹ்வுடைய உதவி இல்லையா? அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உதவி தான் அது. அவர்கள் நுழைஞ்சாங்க. அதுக்கு பின்னால கூட சில பாபுகளுக்குள்ளால விடமாட்டேன், ஹித்தான்னு ஒரு பாபை வச்சுட்டு இருப்பாங்க விளங்கிட்டா, அதுக்கெல்லாம் விடமாட்டோம்னு பெரிய கெடுபிடியில பிடிச்சான். ஆனா சுதந்திரமான முறையில மக்கள் அந்த கேமராலாம் எடுத்து கெடுத்து விளங்கிட்டா. சிலர் என்ன சொல்றாங்கன்னா வேற டிஜிட்டல் புரியாத அளவுல ஒரு மறைச்சு கேமராலாம் வச்சுக்கிறாங்க, உள்ளுக்க எடுத்து போயிட்டாங்கன்னு சொன்னா என்ன செய்யலாம், அதுக்கு பின்னால அவர்கள் மற்ற வேலையை பார்ப்பாங்க. ஆனா பள்ளிக்குள்ள போற அமைப்பிலான உதவி அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், பெருநாள் நாள் அப்படின்னு இந்த Palastine மக்கள் சொல்கின்ற அளவு என்ன செஞ்சது அதுக்கு இருந்தது. பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தையே காசால் அங்க என்ன, ஏன்னா அவங்க குதுசோட ரிலேட்டட் இல்லை, அது இஸ்ரேலை தாண்டி தான் அவங்க என்ன செய்யணும் வர வேண்டியிருக்கு, யாரு காசா மக்கள். அதனால அவங்க அங்கே பெரிய ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஏற்பாடு செஞ்சதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பூமி இவ்வளவு முஸ்லிம்கள் போராட வேண்டுமா? எத்தனையோ பள்ளிகள் போராட்டங்கள், முஸ்லீம் சமுதாயத்தில் பள்ளிகள்லாம் இடித்து ஒழிக்கப்பட்டிருக்கு, இவ்வளோ போராட வேண்டுமா என்ற சிலர் என்ன கேட்குறாங்கடா, மனித உயிர் பெரிதா அல்லது ஒரு இந்த கட்டிடங்களாலான ஒரு பாரம்பரியம் பெரிதா அப்படின்னு சிலர் கேட்குறாங்க. உண்மையிலே வெறும் கட்டிடங்களா மனித உயிராண்டா இஸ்லாம் என்ன சொல்லும்? மனித உயிர் தான், சந்தேகமே கிடையாது. ஆனா இது அல்லாஹு தாலா சொல்றா, நான் புனிதமாக்கிய இடம், இது நான் புனிதமாக்கிய இடம். அப்ப இப்படிப்பட்ட இடத்துக்கு உன்னைய படைச்சது என்னை வணங்குறதுக்காக வேண்டிதான், உன்னைய படைச்சது என்னைய வணங்குறதுக்காக வேண்டிதான். அப்ப அப்படிப்பட்ட இடம் என்று இருக்கிற நேரத்துல அதுக்காக வேண்டி போராடுவது, அதற்காக வேண்டி உயிர் விடுவது என்பது வணக்கம், அதுல சந்தேகமே இல்லை. அதனுடைய முதல் கடமை யாருக்கு? அந்த இடத்துல அல்லாஹ் அவர்களை வாழ வச்சான், அந்த மக்களுக்கு தான் முதல் கடமையே. அப்படிப்பட்ட புனித பிரதேசத்துல அவர்களை அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான்? வாழ வச்சுக்கிறான். அதனாலதான் அந்த அளவு திடகாத்திரம் அவங்களோட உள்ளத்துல என்ன செய்யுது இருக்குது. அதை நம்ம என்ன செய்யணும் பார்க்கிறோம். மஸ்ஜிதுல் அக்ஸாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம் நினைக்கிறேன். மஸ்ஜிதுல் அக்ஸான்றது எது? ஒரு கோல்டு கலர்ல குப்பா ஒன்றோட வழங்குமே அதான். அப்ப எது? ரெண்டுமே மஸ்ஜிதுல் அக்ஸா இல்லை, விளங்கிட்டா? அதுவும் மஸ்ஜிதுல் அக்ஸா இல்லை, இதுவும் மஸ்ஜிதுல் அக்ஸா இல்லை. மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ஒரு பகுதி தான் அந்த ரெண்டும், அந்த ரெண்டுமே ஒரு பகுதி. இப்போ சிலர் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த கோல்டை காட்டிக்கிட்டு இருந்தாங்க, அப்போ அது மஸ்ஜிதுல் அக்ஸா இல்லை இதுதான் அப்படின்ட்டு அந்த இன்னொரு, அதாவது என்ன சொல்ற, ஏஷ் கலரில் ஒரு குப்பான் இருக்கு உண்மை. ஆனால் இது ரெண்டும் அல்ல. மஸ்ஜிதுல் அக்ஸாவை பொறுத்த வரைக்கும் அது நீங்கள் ஒரு பெரிய கிரவுண்டில் செவரு போட்டால் எப்படி இருக்கும், பெரிய காம்பவுண்ட், அதுதான் மஸ்ஜிதுல் அக்ஸா. இதுவும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டினதில்லை, அதுவும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டினதில்லை. நல்லா புரிஞ்சுக்கிறோம். என்ன இந்த ரவுண்டா இருக்க, ரவுண்டா இல்லை, இங்கே வந்து கொஞ்சம் அதாவது அந்த கிழக்கில் வந்து நீளம் கொஞ்சம் குறவாக இருக்கும், மேற்கில் கொஞ்சம் நீளம் கொஞ்சம் கூடவா இருக்கும், அங்கே நீ அகலம் கொஞ்சம் குறவாக இருக்கும், இங்கே கொஞ்சம் இப்படி வித்தியாசங்கள் டிஃப்ரெண்ட் என்ன செய்யுது இருக்குது. சரியா சதுர அளவில் இல்லை அது. ஆனால் பெரிய ஒரு பிரதேசம் அது. முப்பத்தி லட்சம் தண்ணி இதுகள் இருக்குது, கிணறு அது இதெல்லாம் அதுக்குள்ள. அதே போல என்ன உதுவெடுக்கிறதுக்குரிய இடங்கள், மலையை தேக்கி வைக்கக்கூடிய இடங்கள், மதரசாக்கள் உள்ளுக்கு பல மரங்கள், அதே போல பல முசல்லாக்கள். ஒரு பெருநாள் தேடல் தொழுவிக்கிறேன்னு வைங்களேன், அது மாதிரி மூணு நாலு முசல்லாக்கள் என்ன செய்யும், முசல்லல் மர்வானி, அதே போல என்னது முசல்லல், அதாவது சாரி முசல்லல் கபலி அப்படின்னு சொல்லி பல விதமான இதுகள் என்ன செய்யும், அதில் நிறைய உங்களுக்கு என்ன செய்யலாம் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரியான அந்த இடங்கள்ல வரலாற்றில் சொல்லப்படக்கூடிய இவ்வளவு பெரிய இதுல அதுக்கு மொத்தமாக உள்நுழைவதற்குரிய வாசல் எத்தனை? பதினேழு வாசல். சரியா? ஏழு மூடி வச்சுக்கிறான் இஸ்ரேலால, ஏழு என்ன செஞ்சுக்கிறான் மூடி வச்சுக்கிறான். பத்து தான் திறந்து வச்சுக்கிறான். அதுல ஒரு கீ அவன் என்ன செஞ்சுக்கிறான் வைத்திருக்கிறான், ஒரு கீயை வைத்திருக்கிறான். நான் நினைக்கிறேன் பாபுல் முகாரபான்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த வெஸ்ட் வால்னு சொல்றாங்களே, மேற்கு மேற்கில் மேற்கு சுவரனோடு போட்டிக்கிறானே, மேற்கு சுவர் என்னது?
அவங்க யூதர்கள் தொட்டு
யூதர்கள் தொட்டு அழுகிறதுக்குரிய இடம். அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸால நீங்க இப்படி எடுத்தீங்கன்னா அதனுடைய அதாவது நேர்பகுதி எதுக்கு இருக்கும்னா கபத்துல்லா நோக்கி தொழுகிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்க சொல்றீங்களா அந்த ஏஷ் கலர்ல உள்ள குப்பாய்க்குது, அது அப்படியே நேராக கபத்துல்லா நோக்கி தொழுற அமைப்புல தான் என்ன செய்யும், ஒரு அளவுக்கு நேராக என்ன செய்யும் அது இருக்கும். அதுக்கு பின் அதாவது வடக்கு பகுதியில் உள்ளதுதான் இந்த கோல்ட் கலர்ல உள்ள குப்பா உள்ள பகுதி. சரியா? இதுதான் என்னுடைய. இதுல நீங்க மேற்கில் எடுத்துக்கொண்டீங்கன்னா, மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய மேற்கு பகுதியில் எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு ஓல் இருக்குது.
முஸ்லீம்கள், அங்குள்ள முஸ்லீம்கள் அதை எப்படி நம்புறாங்க அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ரா பெரிய ஒரு ஓலை தான். இஸ்ராக்கு போற நேரத்தில், இஸ்ரா மிஅராஜ் நடக்கு, மிஅராஜுக்கு போற நேரத்தில் ரசூலுல்லாஹ் அதாவது புராக் என்ற வாகனத்தை ஒரு சுவரில் என்ன செஞ்சாங்க, கட்டினார்கள். எல்லா நபிமாரும் அந்த வாகனத்தை அங்கதான் கட்டுவாங்கன்னு ஒரு ஹதீஸ் வரும், சஹியான ஹதீஸ். அது கட்டப்பட்ட இடமாகத்தான் அங்குள்ள முஸ்லீம்கள் என்ன செய்றாங்க, அதை நம்புகிறார்கள். வரலாற்று ரீதியாக அதை அப்படித்தான் என்ன செய்யுது, நம்பப்பட்டு வருது. இந்த பகுதி என்ன செஞ்சு, அதோட ஒரு கதை வரைக்கும் பாபுல் புகாரபான்னு சொல்லி அந்த கீயை தான் அவன் கையில் என்ன செஞ்சுக்கிறான், வச்சுக்கிறான். அப்ப இந்த பகுதி அந்த சவரை ஃபுல்லா என்ன செஞ்சுட்டான், அவங்களுக்கு எடுத்துட்டு அதுக்குள்ள யாரும் போக இயலாது. முஸ்லிம்ஸ் யாரும் அந்த இடத்துக்குள்ள என்ன செய்யலாது, போக இயலாது. அவங்க என்ன செய்வாங்கடா, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அல் ஹாயித்துல் முபுக்கி, அழுகிறதுக்கான இடம். அதை தொட்டு தொட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அதை அவங்க நம்புறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த எச்ச சொச்சங்கள்ல அது உண்டு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டின அமைப்பிலான பள்ளி இன்றைக்கு இல்லை. ஆனால் ஒரு கல்லும் என்னது இல்லை. இதான் எங்க நம்பிக்கை, அந்த இடத்துல இல்லை. ஆனால் அந்த பகுதி ஃபுல்லா மஸ்ஜித் அக்ஸா, சந்தேகமே கிடையாது. அது ஃபுல்லாகவே அல்லாஹு தாலா புனிதமாக்கிய இடத்துல வர அந்த பகுதி மட்டுமல்ல புனிதம், அதை சூழுள்ள பகுதி எல்லாமே என்னது புனிதமான பகுதி என்றது Quran ல என்ன செய்யுது, ஆதாரம் இருக்குது. அப்ப இந்த மாதிரியான ஒரு இடம் தான் இந்த, அதாவது மஸ்ஜித் அந்த அந்த குப்பா கூட என்னன்னா, அதுக்கு முன்னால் அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு கல்லு பகுதி என்ன செஞ்சது, பாறை மாதிரி ஒரு பகுதி இருந்தது. அதுக்கு பின்னால வந்து அது என்ன செய்யுது, கட்டப்படுது. பின் பிற்காலத்தில், அதாவது வலீத் பின் அப்துல் மலிக் அல்லது மர்வான்னு நினைக்கிறேன், நல்லா அப்துல் மலிக் பின் மர்வான் அவருடைய கால பகுதியில் என்ன செய்யுது, அது கட்டப்பட்டு அழகுபடுத்தப்படு. இதெல்லாம் உடைக்கணும். அவனுக்கு என்ன புதுசாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கிற எல்லாமே உடைக்கணும். மദ്രசாய்க்கு உள்ளுக்க நூதன சாலைகள் இருக்குது, இதுக்கெல்லாம் உடைக்கணும். எனவே மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு வெளியே தொழுதார்கள்டா ஏஷ் கலர் குப்பாக்கு வெளியே அல்ல, கோல்ட் கலர் குப்பாக்கு வெளியே இல்லை, எதுக்கு வெளியே, டோட்டல் காம்பவுண்டுக்கு வெளியே, இதை ஃபுல்லாக மூடிடுறது. அதான் அர்த்தம். வழங்கிட்டா? அது எல்லா வாசலால் இப்ப கூட திறந்தாலும் கூட எவ்வளவு திறந்துக்கிறாங்க, ஒன்பது கதவால தான் என்ன செய்யலாம், உள்ளுக்க போகலாம். மற்ற பகுதி, அதாவது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் கதவு திறந்துக்கு, மேற்கிளை வடக்கிளை மட்டும்தான், மேற்கிளை வடக்கிளை மட்டும்தான். மூடின கதவெல்லாம் மற்ற பக்கத்துல, மற்ற பக்கத்துல எல்லாமே மூடி இருக்குது. இவ்வளவுதான் அந்த திறக்கப்பட்டிருக்கக்கூடிய கதவு. அப்ப எப்ப அப்படின்னா ஆக்கிரமிச்சுட்டான்னு அர்த்தம். அப்படின்றால் இப்ப போராடுகின்றது எஞ்சிய பகுதியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு போராட்டம் தான் அங்க என்ன செய்யுது நடக்குது ஃபர்ஸ்ட். ஆனா பள்ளிக்குள்ள தொழுற அந்த விஷயங்கள் எல்லாம் யாருக்குமே என்னது அதிகாரம் இல்லை. முஸ்லீம்கள் தான் அங்க என்ன செய்யறாங்க, தொழுறாங்க. முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் என்னது, அதை சர்வதேச சமுதாயத்துடைய பாதுகாப்போடு அதை என்ன செய்யுது, அது நடந்து கொண்டு இருக்குது. எனவே இதுதான் அல்ல சுருக்கம்.